உதகை முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதியை ஒட்டியுள்ள பகுதியில் தீ தடுப்பு கோடு அமைக்கும் பணியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். வறட்சி காலம் என்பதால் சாலை ஓரங்களில் வாகனங்களை நிறுத்தக்கூடாது எனவும் புகைப்பிடிக்கவும் தீ மூட்டவும் வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டம் சுமார் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வனப்பகுதியை கொண்ட மாவட்டமாகும். இங்கு ஆண்டுதோறும் டிசம்பர் மாதம் முதல் மே மாதம் வரை உறைபனி, நீர்ப்பனி மற்றும் வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படும். இதனால் வனப்பகுதிகளில் உள்ள மரங்கள், புற்கள் என அனைத்தும் காய்ந்து கருகி காட்சியளிக்கும். இதனால் வனப்பகுதிகளில் அவ்வப்போது காட்டுத்தீ ஏற்பட்டு பல ஏக்கர் மரங்கள் தீயில் கருகிவிடும். இந்நிலையில் காட்டுத்தீ ஏற்படாமல் இருக்கும் வகையில் உதகையில் இருந்து முதுமலை செல்லும் கள்ளட்டி வழியாக கர்நாடகா செல்லும் மலைப்பாதை மற்றும் மசினகுடி முதல் முதுமலை புலிகள் காப்பகம் தெப்பக்காடு வரை சாலை ஓரங்களில் தீ தடுப்பு கோடு அமைக்கும் பணியில் வனத்துறையினர், வேட்டை காவலர்கள், தீ தடுப்பு குழுவினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சுற்றுலா பயணிகள் அதிகம் பயன்படுத்தும் இந்த சாலையில் காட்டுத்தீ பரவாமல் இருக்க சாலையோரத்தில் இருந்து இருபது மீட்டர் தூரத்திற்கு தீ மூட்டி அங்கு வளர்ந்துள்ள செடி கொடிகளை அழித்து வருகின்றனர். இதனால் மேற்கொண்டு தீ பரவ வாய்ப்புகள் இல்லை. மேலும் தற்போது வறட்சி காலம் என்பதால் முதுமலை புலிகள் காப்பகம் மற்றும் அதனை சுற்றியுள்ள வனப்பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் வாகனங்களை சாலை ஓரங்களில் நிறுத்தக்கூடாது எனவும் புகைப்பிடிக்க கூடாது எனவும் வனத்துறையினர் எச்சரித்துள்ளனர். மீறுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என வனத்துறை சார்பில் தெரிவித்துள்ளனர்.
போடுங்க.
அவரு
ஆ போயிடலாம் மேம்.